ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நூறு நாட்கள் ஓடாவிட்டாலும் நன்றாக ஓடிய முப்பத்தி ரெண்டு எம்.ஜி.ஆர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆரின் நிறைய படங்கள் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றுள்ளன. ஆனால் நூறு நாள் ஓடாவிட்டாலும் ஓரளவு நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்று வெற்றியடைந்த படங்களும் உள்ளன. இப்பொழுது நாம் அப்படிப்பட்ட படங்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். ஆனால் இதில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் இடம்பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு வெளியான எம்.ஜி.ஆர் படங்களைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அந்தமான் கைதி எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் குமாரி எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஜெனோவா எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ராஜராஜன் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மன்னாதி மன்னன் எண்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அரசிளங்குமரி எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பாசம் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தர்மம் தலைகாக்கும் எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் ஆனந்த ஜோதி அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தொழிலாளி எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பணம் படைத்தவன் எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் கலங்கரை விளக்கம் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நான் ஆணையிட்டால் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சந்திரோதயம் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் பறக்கும் பாவை எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தாய்க்கு தலைமகன் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அரச கட்டளை அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விவசாயி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கண்ணன் என் காதலன் எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் புதிய பூமி அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கணவன் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தேடி வந்த மாப்பிள்ளை எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நீரும் நெருப்பும் எண்பத்தி நாலு நாட்கள் வரை ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒருதாய் மக்கள் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சங்கே முழங்கு எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ராமன் தேடிய சீதை எண்பத்தி ரெண்டு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நான் ஏன் பிறந்தேன் எழுபது நாள் ஓடியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பட்டிக்காட்டு பொன்னையா எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நாளை நமதே எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் உழைக்கும் கரங்கள் எண்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஊருக்கு உழைப்பவன் எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் எழுபத்தைந்து நாள் ஓடியது. இந்த முப்பத்தி ரெண்டு படங்களும் நூறு நாட்கள் ஓடாவிட்டாலும் ஓரளவு நன்றாக ஓடி வசூலை தந்த எம்.ஜி.ஆர் படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.